ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா rishabh pant அவர் வந்து திருந்துற மாதிரி தெரியலை. அவருடைய யூஸ்வலான ஆட்டத்தை தான் அவர் வந்து ஆடுற மாதிரி வந்து தெரியுது. கவாஸ்கர் ஒரு சைடு அவர் வந்து கிழிச்சு எடுக்கிறாரு. இன்னொரு புறம் வந்து நம்ம ஆஸ்திரேலியா அணியிலே வந்து சில பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நல்லவர்கள்லாம் வந்து இருப்பாங்க. இப்போ பேட் கம்மின்ஸு, STARC இவங்கெல்லாம் ஒரு ரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ரிக்கி பாண்டிங்க்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சில வீரர்கள் ஆஸ்திரேலியா அணியில் வந்து ஓவராக வந்து ஸ்லட்ஜிங் பண்ணுவாங்க, வம்பிழுப்பாங்க. அதில் வந்து லபுஷேனு, அலெக்ஸ் கியாரி இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்லட்ஜிங்கில் வந்து ஈடுபடுவாங்க. பட் ஸ்டார்க்கெல்லாம் வந்து பெருசாக வந்து ஸ்லட்ஜிங் பண்ண மாட்டார். அவருடைய அந்த ஒரு கோவம் அப்படிங்கிறது வந்து அவருடைய பவுலிங்கில் தான் வந்து தெரியும். தொடர்ந்து வந்து STARC வந்து இந்திய அணிக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக வந்து இருந்து வந்துட்டுருக்காரு. அந்த வகையில் வந்து நம்ம இப்போ அந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயுமே வந்து மிச்சல் STARC அவருடைய வேலையை ஆரம்பத்திலே வந்து காமிச்சிட்டாரு. ஏன்னா KL rahul அவுட் ஆக்குனது வந்து மிச்சல் STARC தான். தொடர்ந்து STARC, ஹெசல்வுட் இல்லைனா போலந்து, கம்மின்ஸு 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து நம்ம இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தலை வந்து கொடுத்து வந்துட்டுருக்காங்க. அஞ்சாவது டெஸ்ட்லேயுமே ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா வந்து கொஞ்சம் சுமாராக தான் ஆடி வந்துட்டுருக்காங்க. அதில் வந்து ரிஷப் பண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம STARC வந்து ஓடி போயிருக்கார். உடனே அடிபட்ட உடனே உடனே போயிட்டு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பார். இந்த ஒரு விஷயம் வந்து ஸ்டார்க்கை இந்திய ரசிகர்கள் வந்து தொடர்ந்து வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. rohit sharma இல்லாமல் இந்த அஞ்சாவது டெஸ்ட்டில் இந்திய அணி வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. இதில் ஆரம்பத்திலே வந்து 4 விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. நம்ம ஓப்பனிங் வந்து jaiswal, ராகுல் வந்தாங்க, 2 பேரும் அவுட்டு. அடுத்து கில்லும் virat kohli யும் வந்து கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி ஆடினாங்க, அவங்க 2 பேரும் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து rishabh pant ஓரளவுக்கு வந்து போராடி வந்துட்டுருக்காரு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நாதன் லயன் ஓவரில் வந்து சுப்மன் கில் தொடர்ந்து வந்து தடுமாற்றத்தோடு தான் வந்து இருக்கார். ஏன்னா இது வரைக்கும் 2 பேரும் வந்து ஒரு 9 இன்னிங்ஸில் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. 189 பால் வந்து நாதன் லயன் போட்டிருக்காரு. அதில் 73 ரன் வந்து சுப்மன் கில் அடிச்சிருக்காரு. 4 முறை பார்த்தீங்க அப்படின்னா நாதன் லயன் ஓவரில் தான் சுப்மன் கில் வந்து அவுட் ஆயிருக்காரு. அதே மாதிரி இவருக்கு வந்து கில்லுக்கு வந்து நாதன் லயன் எப்படியோ அதே மாதிரியே virat kohli க்கு வந்து போலந்து வந்து மெயின் பவுலராக ஆஸ்திரேலியா வந்து போலந்தை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஹெசல்வுட் ஆடலை அப்படின்னா தான் போலந்தை உள்ளே கொண்டு வராங்க. பட் அப்படியுமே வந்து கோலியை 4 வாட்டி காலி பண்ணியிருக்காரு 6 இன்னிங்ஸில். அதுவும் வந்து 6 இன்னிங்ஸில் 4 முறை வந்து போலந்து ஓவரில் தான் virat kohli வந்து அவுட் ஆயிருக்காரு. அந்த 6 இன்னிங்ஸில் 98 பால் போட்டிருக்காரு போலந்து. 32 ரன் மட்டும்தான் வந்து virat kohli வந்து அடிச்சிருக்காரு. ஸோ 4 விக்கெட் போன பிறகு rishabh pant பார்த்தீங்க அப்படின்னா தனியாளாக வந்து போராடிட்டு இருக்காரு. rishabh pant சில ஷாட்ஸ் வந்து அதிரடி ஆட வந்து ட்ரை பண்ணார். அப்போல்லாம் கவாஸ்கர் வந்து கமெண்ட்ரியில் அவர் வந்து கிழிச்சு எடுக்கிறாரு, இவன் வந்து திருந்த மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து அடியும் வந்து rishabh pant வந்து வாங்குறாரு. அதுலேயே வந்து மனுஷன் பாவுங்க, STARC ஓவரில் வந்து அடிப்பார், பேட்டில் பட்டு கையில் வந்து பால் பட்டிருக்கும், இந்த பைசப்ஸ் கிட்ட வந்து பால் பட்டிருக்கும். அது வந்து பார்க்குறப்ப பெருசாக அடிப்பட்ட மாதிரியே வந்து தெரியலை. அதுக்கப்புறம் அந்த டிஷர்ட்டை எடுத்துகிட்டு rishabh pant பார்ப்பார், அப்படியே கண்ணி போயிருக்கும். உடனே வந்து நமக்கு ஐஸ் க்யூப்லாம் எடுத்து வந்திருப்பாங்க, ரிஷப் பண்ட்டுக்கு வச்சு விட்டுருப்பாங்க. ஸோ அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்தளவுக்கு பாடி லைன் பந்தில் rishabh pant வந்து அடி வாங்குறாரு.
இன்னொரு பால் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்மெட்டில் போயிட்டு பயங்கரமாக வந்து பட்டிருக்கும். அந்த ஒரு சமயம் தான் வந்து STARC உடனே ஓடி போயிருப்பார். Rishabh Pant போயிட்டு அடிபட்டுருச்சா, எதுவும் ஆயிடுச்சா, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பார். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகலை, நார்மலாக இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Rishabh Pant வந்து ஆடி இருப்பார். அந்த வகையில் வந்து இப்போ இந்த மாதிரி சமயங்களில் வந்து இப்போ நம்ம பவுலர் யோசிச்சு பாருங்கள், சிராஜெல்லாம் வந்து போட்டிருந்தாருன்னா அந்த மாதிரி அடிபட்டால் சிரிப்பாரே தவிர போயிருக்க மாட்டார். ஆனால் STARC வந்து அவர் ஒரு பெரிய ஒரு லெஜெண்டரி பவுலராக இருந்தாலுமே கூட ரொம்ப ஒரு பணிவாக தான் வந்து நடந்திருப்பார். நன்றி.